S K multiple channel உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது கவிதை நேரம். நான் உங்கள் லவ்லி லட்சுமணன். இன்றைய கவிதையின் தலைப்பு காதலால் காதல். காதலால் காதல். காதலால் காதல். காதல் என்பவன் ஒரு நூதன கயவன். காதல் என்பவன் ஒரு நூதன கயவன். காதலர்களை காதலிக்க விடாமல் செய்வதே காதல்தான். காதலர்களை சேர விடாமல் பிரித்து வைப்பதும் இந்த காதல்தான். காதலர்களை காதலிக்க விடாமல் செய்வதே காதல்தான். காதலர்களை சேர விடாமல் பிரித்து வைப்பதும் இந்த காதல்தான். இல்லாத ஒன்றை இருக்கின்றது என்று நம்ப வைத்து இருப்பவனை இல்லாமல் செய்து விடுவது இந்த காதல் என்னும் கயவனின் வேலை. இல்லாத ஒன்றை இருக்கின்றது என்று நம்ப வைத்து இருப்பவனை இல்லாமல் செய்து விடுவதுதான் இந்த காதல் என்னும் கயவனின் வேலை. காதலை காதலால் காதலோடு காதலித்தால் காதலான காதல் காதலித்த காதலை காதலோடு காதலிக்கும்.